காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் ஐந்து. சொல்லுடா, நீ தாண்டா சொல்லணும். ஒரே குழப்பமா இருக்கு தினேஷ். ஆனந்தியோட கேஸ முடிக்க சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க. அவளோட அம்மா அப்பாவும் ஒத்துழைக்காம எங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு அழறாங்க. தற்கொலைன்னு ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமும் உன்னோட சந்தேகம் தேவையில்லாதது. தற்கொலையாவே இருக்கட்டுமே, அதுக்கான காரணம் என்ன? அதைத்தான் நேத்தே நான் கண்டுபிடிச்சு சொல்லிட்டேனே. அந்த பொண்ணுக்கு ஒருத்தன் லவ் டார்ச்சர் கொடுத்திருக்கான்னு, அவனுக்கு பயந்து இப்படி பண்ணிருக்கலாம். இதை என்னால ஏத்துக்க முடியல தினேஷ். அவனை விசாரிச்ச வரைக்கும் எந்த சந்தேகமும் வரல எனக்கு. ரிசப்ஷன் நடக்க போறதுக்கு முன்னாடி அவளை பார்க்க ட்ரை பண்ணியிருக்கான், அவ்வளவுதான். ஆனந்திக்கு விடாம போன் பண்ணியிருக்கான். என் சந்தேகம் இங்கதான். ஆனந்தியோட போன் எங்க போச்சு? அந்த மரத்துல இருந்த அடையாளம் யாரோடது? என்ன கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதம் சொன்ன ஆனந்தி மறுநாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி பண்ணணும்? இப்ப என்னதாண்டா சொல்ல வர? ஆனந்தியோட போன் கிடைச்சாதான் இது தற்கொலையா கொலையான்னு முடிவு பண்ண முடியும். மூணு நாளா தேடிட்டு இருக்கோம், கிடைச்ச பாடு இல்ல. இப்ப நான் அங்கதான் போயிட்டு இருக்கேன், நீயும் வா. இன்னைக்குள்ள அந்த போனை கண்டுபிடிச்சே ஆகணும். ஆனந்தியின் உடற்கூராய்வு தற்கொலை என்று வந்துவிட அவள் பின்னால் ஒரு தலை காதலோடு சுற்றி கொண்டிருந்த ஒருவனை கண்டுபிடித்தவர்கள் விசாரிக்க, ஆனந்தியோடு ஒரே அலுவலகத்தில் பணிபுரிந்தவன் மூன்று ஆண்டு காலமாக காதலித்து வந்திருக்கிறான். அவன் மீது நாட்டம் இல்லாதவள் நிராகரிக்க திருமண விஷயம் கேட்டதிலிருந்து அதிகளவு தொந்தரவு செய்திருக்கிறான்.
பின்னால் வேறு ஏதோ காரணம் இருக்கிறது என்று ஆணித்தரமாக நம்புகிறார்.
உடற்கூராய்வு தகவலையும் இவனையும் வைத்து அவள் மரணத்திற்கான காரணத்தை முடிவு செய்தவர்கள் வழக்கை முடிக்க உத்தரவிட்டார்கள்.
மண்டபத்தையும் அதனை சுற்றியிருந்த இடத்தையும் இருவரும் சேர்ந்து அலசிவிட்டார்கள். அலுவலகம், வீடு, தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரையும் தீர விசாரித்து விட்டார்கள்.
திருமேனி ஆவுடையப்பனுக்கு இதில் துளியும் விருப்பமில்லை. அவனை பொறுத்தவரை மணக்கவிருந்த பெண்ணின் மரணத்திற்கு பின்னால் வேறு ஏதோ காரணம் இருக்கிறது என்று ஆணித்தரமாக நம்புகிறான்.
சந்தேகப்படும்படி ஒரு தகவலும் கிடைத்த பாடில்லை. அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திருமேனி ஆவுடையப்பன் அமர்ந்திருக்க கைபேசி ஒலித்தது.
மண்டபத்தையும் அதனை சுற்றியிருந்த இடத்தையும் இருவரும் சேர்ந்து அலசிவிட்டார்கள்.
ஹலோ, ஹோஸ்டஸ், பார்த்திகா பேசுறேன். யாரு?
அலுவலகம், வீடு, தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரையும் தீர விசாரித்து விட்டார்கள்.
பார்த்திகா. சட்டென்று நினைவு வரவில்லை அவனுக்கு. கட்டிவிய மனைவி எதிர்ப்புறத்தில் படபடக்கும் விழியோடு காத்திருக்க, யார் நீங்க, என்ன விஷயமா கூப்பிட்டு என கேட்டதும் அந்த படபடப்பு அடங்கிவிட்டது.
சந்தேகப்படும்படி ஒரு தகவலும் கிடைத்த பாடில்லை. அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திருமேனி ஆவுடையப்பன் அமர்ந்திருக்க கைபேசி ஒலித்தது. ஹலோ, ஹோஸ் this?
நான் பார்த்திகா திருமேனி ஆவுடையப்பன்.
பார்த்திகா பேசுறேன். யாரு?
அப்பொழுதுதான் தாலி கட்டியவளின் பெயர் ஞாபகத்திற்கு வந்தது.
பார்த்திகா. சற்றென்று நினைவு வரவில்லை அவனுக்கு. கட்டிவிய மனைவி எதிர்ப்புறத்தில் படபடக்கும் விழியோடு காத்திருக்க, யார் நீங்க, என்ன விஷயமா கூப்பிட்டு இருக்கீங்க என கேட்டதும் அந்த படபடப்பு அடங்கிவிட்டது.
பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல், என் நம்பர் எப்படி கிடைச்சது என விசாரித்தான். அத்தை கிட்ட வாங்கினேன். சரி, என்ன விஷயம்? காலையில சொல்லியிருந்தேனே மதிய சாப்பாடு பத்தி.
நான் பார்த்திகா திருமேனி ஆவுடையப்பன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். இல்லம்மா, ஒரு நாள் மட்டும்.
அப்பொழுதுதான் தாலி கட்டியவளின் பெயர் ஞாபகத்திற்கு வந்தது.
வேணாம்னு சொன்னா வேணாம்.
பெரிதாக அலட்டி கொள்ளாமல், என் நம்பர் எப்படி கிடைச்சது என விசாரித்தான்.
எனக்கு இங்க ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. சோறு திங்கெல்லாம் தனியா நேரம் ஒதுக்க முடியாது. நண்பன் அலைபேசி அழைப்பை துண்டிக்கும் வரை பொறுத்திருந்தவன், ஏண்டா அந்த பொண்ணுகிட்ட இப்படி பேசுற என கேட்டான்.
அத்தை கிட்ட வாங்கினேன். சரி, என்ன விஷயம்? காலையில சொல்லி இருந்தனே மதிய சாப்பாடு பத்தி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
எப்படி பேசுற?
இல்ல திருமா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
அந்த பொண்ணு மேல உனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
வேணாம்னு சொன்னா விடணும்.
காலேஜ்ல தான் அவாய்ட் பண்ண, இப்போ உன்னோட ஒய்ஃப் அவ இப்போ மனசாட்சி இல்லாம அவாய்ட் பண்ற.
எனக்கு இங்க ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. சோறு திங்கெல்லாம் தனியா நேரம் ஒதுக்க முடியாது.
இங்க பாரு தினேஷ், நான் அவளை எப்பவும் அவாய்ட் பண்ணதில்லை.
நண்பன் அலைபேசி அழைப்பை துண்டிக்கும் வரை பொறுத்திருந்தவன், ஏண்டா அந்த பொண்ணுகிட்ட இப்படி பேசுற என கேட்டான்.
காலேஜ் படிக்கும் இந்த காக்கி சட்டை மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது.
எப்படி பேசுற?
விதியோ சதியோ அவ தங்கச்சி வரைக்கும் போய் திரும்ப என் வாழ்க்கைக்குள்ள என் அனுமதி இல்லாம வந்திருக்கா.
அந்த பொண்ணு மேல உனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லையா? காலேஜ்ல தான் அவாய்ட் பண்ண, இப்போ உன்னோட ஒய்ஃப்டா அவ, இப்போ மனசாட்சி இல்லாம அதையே பண்ற.
என்னால போலியா சிரிக்க முடியாது. அதுவும் இல்லாம ஆனந்தியோட கேஸ் முடிஞ்சாதான் என் லைஃபை பத்தியே நான் யோசிக்கணும்.
இங்க பாரு தினேஷ், நான் அவளை எப்பவும் அவாய்ட் பண்ணதில்லை.
நீ சொல்றது புரியுதுடா, இருந்தாலும் கொஞ்சம் தன்மையா பேசலாம்ல.
காலேஜ் படிக்கும் போது இந்த காக்கி சட்டை மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது.
என் பேச்சே இப்படிதான் உனக்கு தெரியாதா?
விதியோ சதியோ அவ தங்கச்சி வரைக்கும் போய் திரும்ப என் வாழ்க்கைக்குள்ள என் அனுமதி இல்லாம வந்திருக்கா.
எப்பதான் புரிஞ்சு நடந்துக்க போறியோ என்று தினேஷ் அங்கிருந்து சென்று விட தன் காவல் நிலையம் நோக்கி புறப்பட்டான் திருமேனி ஆவுடையப்பன்.
என்னால போலிய சிரிக்க முடியாது. அதுவும் இல்லாம ஆனந்தியோட கேஸ் முடிஞ்சாதான் என் லைஃபை பத்தியே நான் யோசிக்கணும்.
அவன் அறைக்கு வரும் முன் ஆனந்தி வழக்கு சம்பந்தமாக ஒருவர் பேச வந்திருந்தார்.
நீ சொல்றது புரியுதுடா, இருந்தாலும் கொஞ்சம் தன்மையா பேசலாம்ல.
அவரிடம் பேசிவிட்டு அறைக்குள் நுழைந்தவன் பற்களை கடித்தான்.
என் பேச்சே இப்படிதான்னு உனக்கு தெரியாதா?
பார்த்திகா உணவு கூடையோடு அவன் வந்ததும் தலையை தாழ்த்தி கொள்ள, நந்தகோபால் கத்தினான்.
எப்பதான் புரிஞ்சு நடந்துக்க போறியோ என்று தினேஷ் அங்கிருந்து சென்று விட தன் காவல் நிலையம் நோக்கி புறப்பட்டான் திருமேனியாவுடையப்பன்.
சார், இன்னொரு தடவை என் பெர்மிஷன் இல்லாம நான் எங்க இருக்கேன்ற விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்னீங்க மனுஷனா இருக்க மாட்டேன்.
அவன் அறைக்கு வருமுன் ஆனந்தி வழக்கு சம்பந்தமாக ஒருவர் பேச வந்திருந்தார்.
சாரி சார். போங்க.
அவரிடம் பேசி முடித்து அறைக்குள் நுழைந்தவன் பற்களை கடித்தான்.
கணவனின் மிரட்டலில் அவர் மேல எந்த தப்பும் இல்லை. நான் தான் அத்தைக்கிட்ட அவரோட நம்பரை கேட்டு பேசினேன் என்றான்.
பார்த்திகா உணவு கூடையோடு அவன் வந்ததும் தலையை தாழ்த்தி கொள்ள நந்தகோபால் கத்தினான்.
இதான் உனக்கு கடைசி தடவை. என் வேலையை தொந்தரவு பண்ற மாதிரி யார் நடந்துக்கிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
சார், இன்னொரு தடவை என் பெர்மிஷன் இல்லாம நான் எங்க இருக்கேன்ற விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்னீங்க மனுஷனா இருக்க மாட்டேன்.
அதனாலதான் குடும்ப வாழ்க்கையை பத்தி யோசிக்காம இருந்தேன். சாரி திருமா, வீட்டுக்கு கிளம்பு.
சாரி சார், போங்க.
அவன் சொல்லி பத்து நிமிடங்கள் கடந்து விட்டது.
கணவனின் மிரட்டலில் அவர் மேல எந்த தப்பும் இல்லை, நான் தான் அத்தைக்கிட்ட அவரோட நம்பரை கேட்டு பேசினேன் என்றாள்.
பார்த்திகா இருக்கும் இடத்தை விட்டு நகரவில்லை. பெருமூச்சு விட்டபடி தன் இருக்கையில் அமர்ந்தவன், ஓடு என்றதும் நிஜமா என சிறிய விழிகளை விரித்தாள்.
இதான் உனக்கு கடைசி தடவை. என் வேலையை தொந்தரவு பண்ற மாதிரி யார் நடந்துகிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
அகண்ட விழிகளும் அதனுள் துடித்துக் கொண்டிருந்த கருவிழியும் புன்னகை ததும்பை அவளது இதழ்களும் மலர்ந்திருந்த முழுமதி முகமும் அவனுக்குள் இருந்த அனைத்து கோபத்தையும் விரட்டியடித்தது.
அதனாலதான் குடும்ப வாழ்க்கையை பத்தி யோசிக்காம இருந்தேன். சாரி திருமா, வீட்டுக்கு கிளம்பு. அவன் சொல்லி பத்து நிமிடங்கள் கடந்து விட்டது. பார்த்திகா இருக்கும் இடத்தை விட்டு நகரவில்லை. பெருமூச்சு விட்டபடி தன் இருக்கையில் அமர்ந்தவன் ஓடு என்றதும் நிஜமா என சிறிய விழிகளை விரித்தாள்.
இப்போதுதான் அவள் முகத்தை முழுதாக காண்கிறான். கல்லூரி காலத்தில் முதிர்ச்சி பெறாத முகம் இப்பொழுது முழு முதிர்ச்சியோடு பக்குவப்பட்டிருக்கிறது.
அகண்ட விழிகளும் அதனுள் துடித்துக் கொண்டிருந்த கருவிழியும் புன்னகை ததும்பை அவளது இதழ்களும் மலர்ந்திருந்த முழுமதி முகமும் அவனுக்குள் இருந்த அனைத்து கோபத்தையும் விரட்டியடித்தது.
உயரம் கூட சற்று உயர்ந்திருப்பது போல் தெரிந்தது. அவள் அணிந்திருந்த ஆடையில் மல்லிகைப்பூ என்றால் மிகவும் பிடிக்கும் போல எப்பொழுதும் அந்த பூவோடுதான் காட்சி தந்திருக்கிறாள் பார்த்திகா.
இப்போதுதான் அவள் முகத்தை முழுதாக காண்கிறான்.
அதுவும் இடது பக்க தோளில் தான் தொங்கிக் கொண்டிருக்கும் நீண்ட கழுத்தில் மெல்லியதாக ஒரு தங்கச் சங்கிலி.
கல்லூரி காலத்தில் முதிர்ச்சி பெறாத முகம் இப்பொழுது முழு முதிர்ச்சியோடு பக்குவப்பட்டிருக்கிறது.
அதன் அருகே இருவருக்கும் சொந்தமான மஞ்சள் நிற கயிறு.
உயரம் கூட சற்று உயர்ந்திருப்பது போல் தெரிந்தது. அவள் அணிந்திருந்த ஆடையில் மல்லிகைப்பூ என்றால் மிகவும் பிடிக்கும் போல எப்பொழுதும் அந்த பூவோடுதான் காட்சி தந்திருக்கிறாள் பார்த்திகா.
அதையும் இன்றுதான் கவனிக்கிறான். இவள் உன்னவள் என்ற நினைவு வெகுவாக மனதை தாக்கியது. என்ன இருப்பினும் அந்த உணர்வு சிறு புன்னகையை உருவாக்க வெளிக்காட்டவில்லை கல்லன்.
அதுவும் இடது பக்க தோளில் தான் தொங்கிக் கொண்டிருக்கும். நீண்ட கழுத்தில் மெல்லியதாக ஒரு தங்கச் சங்கிலி, அதன் அருகில் இருவருக்கும் சொந்தமான மஞ்சள் நிற கயிறு.
போலீஸ்காரன் முழுவதுமாக அவளை எடை போட அன்றும் இன்றும் மாறாமல் அவள் கையில் அவளுக்காகவே இருந்தது நீல நிற கல் மோதிரம்.
அதையும் இன்றுதான் கவனிக்கிறாள்.
என்ன மோதிரத்துல கல் உடைஞ்சிருச்சோ?
இவள் உன்னவள் என்ற நினைவு வெகுவாக மனதை தாக்கியது.
திருமேனி ஆவுடையப்பனின் கேள்வியில் உடல் நடுக்கம் கொண்டது.
என்ன இருப்பினும் அந்த உணர்வு சிறு புன்னகையை உருவாக்க வெளிக்காட்டவில்லை கல்லன்.
கையில் பிடித்திருந்த உணவு கூடை அந்த நடுக்கத்தை எதிரில் இருந்தவனுக்கு காட்ட என்னாச்சு என்று கேட்டான்.
போலீஸ்காரன் முழுவதுமாக அவளை எடை போட அன்றும் இன்றும் மாறாமல் அவள் கையில் அவளுக்காகவே இருந்தது நீல நிறக்கல் மோதிரம்.
அதை உணரும் நிலையில் இல்லாதவள் அன்றைய நாளை நினைத்தாள். உணர்வின்றி நிற்பவள் அருகே சென்றவன் தோளில் கை வைக்க ஆ அலறினாள்.
என்ன மோதிரத்துல கல் உடைஞ்சிருக்கு? திருமேனி ஆவுடையப்பனின் கேள்வியில் உடல் நடுக்கம் கொண்டது.
நான் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
கையில் பிடித்திருந்த உணவு கூடை அந்த நடுக்கத்தை எதிரில் இருந்தவனுக்கு காட்ட என்னாச்சு என கேட்டான்.
ஆ ம் திடீர்னு என்னாச்சு? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதன்னு.
அதை உணரும் நிலையில் இல்லாதவள் அன்றைய நாளை நினைத்தாள்.
எதையோ புரிந்து கொண்டவள் தெரியாம செஞ்சுட்டாங்க, சத்தியமா அந்த நேரம் எனக்கு வேற வழி தெரியல என்றிட, என்ன உளறிட்டு இருக்க கேட்டார்.
உணர்வின்றி நிற்பவள் அருகில் சென்றவன் தோளில் கை வைக்க ஆ அலறினாள். நான் தான், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஆ ஆ ம் திடீர்னு என்னாச்சு?
அதையும் செவிமடுக்காமல் இருட்டுக்குள் எதையே முணுமுணுத்துக் கொண்டிருக்க ஓய் புறப்பட்டான்.
ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ நானே நீ என்ன பேசிட்டு இருக்க?
இதுக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதன்னு.
முதல்ல அங்க வந்து உட்காரு.
எதையோ புரிந்து கொண்டவள் தெரியாம செஞ்சிட்டாங்க, சத்தியமா அந்த நேரம் எனக்கு வேற வழி தெரியல என்றிட என்ன உளறிட்டு இருக்க கேட்டான்.
சிறிது நேரம் தேவைப்பட்டது தன் நிலையை உணர்ந்து கொள்ள. அதுவரை அவளுக்கான நேரத்தை கொடுத்தவன். அவன் தண்ணீரை நீட்ட அருந்தினான். லைட்டா மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு, அதுலதான் சோர்ந்து போயிட்டேன்.
அதையும் செவி மடுக்காமல் உதட்டுக்குள் எதையே முணுமுணுத்துக் கொண்டிருக்க, ஓய் தோள் தொட்டான்.
இனிமே எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு எங்கேயும் அலையாத, கொஞ்ச நேரம் இரு, நானே உன்னை வீட்டுல விடுறேன்.
ஆ, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
ம் என்று அவள் யோசனையில் அமர்ந்திருக்க வேறு வேலையாக சென்றவன் அரை மணி நேரம் கழித்து சாப்பிடலாமா என கேட்க, நானுமா ஆச்சரியத்தில் கேட்டாள்.
முதல்ல அப்படி வந்து உட்காரு. சிறிது நேரம் தேவைப்பட்டது தன் நிலையை உணர்ந்து கொள்ள. அதுவரை அவளுக்கான நேரத்தை கொடுத்தவன் தண்ணீரை நீட்ட அருந்தினான். லைட்டா மயக்க வரா மாதிரி ஆயிடுச்சு, அதுலதான் சோர்ந்து போயிட்டேன்.
ம், ஆனா இங்கல்ல, வெளியே.
இனிமே எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு எங்கேயும் அலையாத, கொஞ்ச நேரம் இரு, நானே உன்னை வீட்டுல விடுறேன்.
இருவரும் காவல் நிலையத்திற்கு பின்புறம் இருந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். காவலர்கள் தேநீர் அருந்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடம் அது.
ம் என்று அவள் யோசனையில் அமர்ந்திருக்க, வேறு வேலையாக சென்றவன் அரை மணி நேரம் கழித்து சாப்பிடலாமா என கேட்க, நானுமா ஆச்சரியத்தில் கேட்டாள்.
தான் சமைத்த அனைத்தையும் மேசையின் மீது வைத்து அழகு பார்த்தவள் பரிமாறி அவன் சாப்பிடும் அழகையும் பார்த்தாள். உணவை வாயில் வைக்கும் வரை கடமைக்காக அமர்ந்திருந்தவன் மயங்கி நின்றான் அதன் சுவையில்.
ம், ஆனா இங்கல்ல, வெளியே. இருவரும் காவல் நிலையத்திற்கு பின்புறம் இருந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள்.
அடுத்த வாய் உணவு உடனே வேண்டும் என்றது சுவைப்பட்ட நாக்கு.
காவலர்கள் தேநீர் அருந்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடம் அது.
எதிரே அவள் அமர்ந்திருப்பதை மறந்தவன் பாதி உணவை உண்ட பின்தான், நீ இவ்வளவு நல்லா சமைப்பியா?
தான் சமைத்த அனைத்தையும் மேசை மீது வைத்து அழகு பார்த்தவள் பரிமாறி அவன் சாப்பிடும் அழகையும் பார்த்தாள்.
சத்தியமா ஷாக்கிங் சர்ப்ரைஸ், உன்கிட்ட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல புகழ்ந்து தள்ளினான்.
உணவை வாயில் வைக்கும் வரை கடமைக்காக அமர்ந்திருந்தவன் மயங்கி நின்றான் அதன் சுவையில்.
முதல் முறையாக தன்னவளிடம் இருந்து கிடைக்கும் பாராட்டில் தன்னை மறந்து போனான்.
அடுத்த வாய் உணவை உடனே வேண்டும் என்றது சுவைப்பட்ட நாக்கு.
இந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே தெரியாத சமையலை அவனுக்காக அன்னையின் பின்னால் சுற்றி திரிந்து கற்றுக்கொண்டாள்.
எதிரில் அவள் அமர்ந்திருப்பதை மறந்தவன் பாதி உணவை உண்ட பின்தான், நீ இவ்ளோ நல்லா சமைப்பியா?
அவனுக்கு பிடித்ததை தெரிந்து கொண்டு சமைப்பவள் இல்லாத காதலனுக்கு கற்பனையில் ஊட்டி மகிழ்வாள்.
சத்தியமா ஷாக்கிங் சர்ப்ரைஸ், உங்ககிட்ட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல புகழ்ந்து தள்ளினான்.
பலமுறை அவளது திருமேனி ஆவுடையப்பன் கற்பனையில் புகழ்ந்திருக்கிறார்.
முதல் முறையாக தன்னவனிடமிருந்து கிடைக்கும் பாராட்டில் தன்னை மறந்து போனாள்.
ஆசையாக சமைத்தவளுக்கு ஆயிரம் முத்தங்களை வழங்கியிருக்கிறார்.
இந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே தெரியாத சமையலை அவனுக்காக அன்னையின் பின்னால் சுற்றி திரிந்து கற்றுக்கொண்டாள்.
அதன் தாக்கத்தை உணர்வாளே தவிர உண்மையை உணர்ந்ததில்லை. இந்த நொடி தாக்கத்தையும் தாண்டி உண்மையான உணர்வு இதயத்தை பனிப்பிரதேசத்தில் தள்ளியது.
அவனுக்கு பிடித்ததை தெரிந்து கொண்டு சமைப்பவள் இல்லாத காதலனுக்கு கற்பனையில் ஊட்டி மகிழ்வாள். பலமுறை அவளது திருமேனி ஆவுடையப்பன் கற்பனையில் புகழ்ந்து இருக்கிறான்.
இன்னும் சாப்பிடுங்க. போதும். என்னது போதுமா?
ஆசையாக சமைத்தவளுக்கு ஆயிரம் முத்தங்களை வழங்கி இருக்கிறான்.
நாலு ஐட்டம் தான் சாப்பிட்ருக்கீங்க, இதெல்லாம் யாரு சாப்பிடு?
அதன் தாக்கத்தை உணர்வாளே தவிர உண்மையை உணர்ந்ததில்லை. இந்த நொடி தாக்கத்தையும் தாண்டி உண்மையான உணர்வு இதயத்தை பனிப்பிரதேசத்தில் தள்ளியது. இன்னும் சாப்பிடுங்க. போதும். என்னது போதுமா? நாலு ஐட்டம் தான் சாப்பிட்ருக்கீங்க, இதெல்லாம் யாரு சாப்பிடுறது என அவள் கை காட்ட அவனுக்காக காத்திருந்த உணவுகள் ஏராளம். இவ்வளோத்தையும் எப்படி சமைச்ச? இந்த கையால தான். Super comedy. வீட்டுக்கு வந்து சிரிக்கிறேன். சிரிக்கிறதுக்காக சொல்லல, சமைச்ச கைக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும் சொல்றேன். போலீஸ்காரங்கிட்டே லஞ்சமா? போலீஸ்காரனோ ஆட்டோக்காரனோ பொண்டாட்டி சமைச்சா வாங்கி தந்தே ஆகணுங்கிறது விதி. அதானே உடனே உங்க பொண்டாட்டி ஆயுதத்தை தூக்கிடுவீங்களே. பவர்ஃபுல் ஆயுத இன்ஸ்பெக்டரே, சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையோட வந்தீங்க, ஆயுதம் வேலை பாத்துரும். உத்தரவு மேடம் என்றவன் அவள் எடுத்து வந்த அனைத்தையும் ருசி பார்த்துவிட்டு கை கழுவ சென்றான். சிந்தி கிடந்த சாதமும் மீந்திருந்த குழம்பும் கலைந்திருந்த இனிப்பும் அவள் காதலுக்கு கிடைத்த வெற்றியாக கருதினாள். அவை அனைத்தையும் விட அவன் உண்ட தட்டு தாஜ்மஹாலின் அழகை மிஞ்சியது கண்களுக்கு. அதை எடுத்தவள் கண் சிமிட்டாமல் ரசித்துக் கொண்டிருந்தாள். கை கழுவ சென்றவன் நாவில் இன்னும் அதன் சுவை அப்படியே இருந்தது. அதில் சிலாகித்து போனவன் சாப்பிட்ட உணவு ஒவ்வொன்றையும் நினைத்து கொள்ள அப்பொழுதுதான் புத்திக்கு உரைத்தது, இன்று அவன் சாப்பிட்ட அனைத்தும் அவனுக்கு பிடித்த உணவு என்று. இனிப்பு முதல் காரம் வரை அவனுக்கு பிடித்த பாவக்காய் ஊறுகாயை கூட விட்டு வைக்காமல் அனைத்தையும் எடுத்து வந்திருந்தாள். ஆச்சரியம் தாங்காது அவளை காண ஓடி வந்தவன் அப்படியே நின்றான். எத்தனை தடவை திருமா சொல்றது இந்த மாதிரி சாப்பிடாதீங்கன்னு? போடுற சாப்பாடு எல்லாத்தையும் இப்படி தட்டுலயே வச்சிருந்தா எப்படி உடம்புல ஒட்டும்? அடுத்த தடவை இதே மாதிரி செஞ்சீங்க ஊட்டி விட்டுடுவான் பாத்துக்கோங்க என பேசிக் கொண்டிருந்ததில்